There are two ways to confess sin.
பாவத்தை அறிக்கை செய்வதற்கு 2 வழிமுறைகள் இருக்கிறது.
One is like the thief on the cross.
ஒன்று, சிலுவிலே தொங்கிக் கொண்டிருந்த கள்ளனை போல.
How did he confess his sin?
அவன் எப்படி தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்தான்?
You turn to Luke 23.
லூக்கா 23ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம்.
This is what he said.
இதைத்தான் அவன் சொன்னான்.
Verse 41.
41ஆம் வசனம்,
We are receiving what we deserve for our deeds.
நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம் என்று லூக்கா 23:41 வசனத்திலே வாசிக்கிறோம்.
What did the other thief on the other side say?
மறுபக்கத்தில் உள்ள கள்ளன் என்ன சொல்லுகிறான்?
Verse 39.
39ஆம் வசனம்,
Save yourself and save me also.
உன்னையும் ரட்சித்துக்கொள் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவன் எழுந்தான்.
He was saying, I don't deserve this crucifixion.
எனக்கு இந்த தண்டனை எல்லாம் தகுதி இல்லை.
Maybe I deserve 1 or 2 years in jail, but not to be killed like this.
எனக்கு வேண்டுமானால் 1-2 வருடங்கள் சிறைச்சாலை தண்டனை தான் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் என்னை கொல்லப்படுவதற்கு இவ்வளவு தண்டனை அதிகபட்ச தண்டனை.
This is wrong. This is wrong. This is completely wrong.
இந்த நீதி தீர்ப்பானது அது தவறான தீர்ப்பு.
Get us down from here.
ஆகவே என்னை இங்கிருந்து ரட்சியும் என்று சொல்கிறான்.
But the other thief, he said, I'm a bad man.
மற்ற கள்ளன் என்ன சொல்கிறான்? அவன் சொன்னான், நான் ஒரு கெட்ட மனிதன்,
I don't deserve 2 years in jail. I deserve to be killed only.
ஏதோ 2 வருட சிறை தண்டனைக்கு நான் தகுதியானவன் அல்ல, நான் கொல்லப்படுவதற்கு தான் தகுதியானவன்.
You know, there are some crimes for which you get 2 years in jail.
உங்களுக்கு தெரியுமா, சில குற்றங்களுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனை கிடைக்கிறது,
Some crimes you get life imprisonment.
சில குற்றங்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைக்கிறது,
And some crimes you get hanged.
சில குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை, அதான் மோசமான தண்டனை.
That is the worst. But these fellows are being hanged.
இங்கே இவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அப்படி
And one is saying, I deserve this.
ஒருவன் சொல்கிறான், நியாயப்படி நான் தண்டிக்கப்படுகிறேன்.
You know, that is the type of person whom God forgives.
தேவன் இப்படிப்பட்ட மனிதனை தான் மன்னிக்கிறார்.
Who say, I deserve it.
நியாயப்படி நான் தண்டிக்கப்படும் இந்த தண்டனைக்கு நான் பாத்திரவான்.
Now, the other thief could have said other things like, you know, I don't deserve this.
மற்ற கள்ளன் இப்படியெல்லாம் சொல்லியிருப்பான், இதற்கு நான் பாத்திரவான், பாத்திரம் அல்ல.
The judge had something against me, so he punished me.
அந்த நீதிபதிக்கு ஏதோ என் மேல கடுப்பு, ஆகவே தவறான தீர்ப்பு கொடுத்து விட்டார்.
Or the police couldn't find the criminal, so they just caught me and took me there.
Police அவங்கள பார்த்தா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல, தவறுதலா என்னை கண்டுபிடித்து இங்கே கொண்டு வந்து விட்டார்கள்.
Or he could have said, my mother, father, mother brought me up in a bad way. Or,
அல்லது என்னுடைய அப்பா அம்மா வளர்த்த முறை அப்படி தவறா என்னை வளர்த்து விட்டார்கள் என்று சொல்லலாம்.
see, the world is full of people who blame others.
இந்த உலகமானது மற்றவர்களை குறை சொல்லுகிற மக்களாலே நிறைந்திருக்கிறது.
And if you blame others, I'll tell you, you will go to hell.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மற்றவர்களை குறை சொல்லிக் கொண்டிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நரகத்துக்கு செல்வீர்கள்.
But the thief, he didn't blame anybody. He said, I'm to blame.
ஆனால் இந்த கள்ளனோ மற்றவர்களை குறை சொல்லவில்லை, நான் நியாயப்படி தண்டிக்கப்படுகிறேன் என்று சொன்னான்.
I want to ask you, when you confess your sin, do you blame somebody else?
உங்களுடைய பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது மற்றவர்களை குற்றப்படுத்துகிறீர்களா என்று உங்களை கேட்கிறேன்.
When you have done something wrong, do you try to put half the blame on somebody else?
நீங்கள் ஒரு தவறை செய்யும் பொழுது பாதி பழியை மற்றவர்கள் மீது சுமத்துகிறீர்களா?
I'll show you another example.
இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
We saw the good example of the thief on the cross who got saved.
நல்ல ஒரு மாதிரி அந்த சிலுவையிலே தொங்கிய கள்ளன் ரட்சிக்கப்பட்டதை, பாவம் மன்னிக்கப்பட்டதை நான் பார்த்தோம்.
He took the blame himself 100%.
அந்த பழியை தன்மேலே 100க்கு 100 ஏற்றுக்கொண்டான்.
He didn't blame his parents.
தன்னுடைய பெற்றோரை குறை சொல்லவில்லை, நண்பர்களை குறை சொல்லவில்லை,
He didn't blame his friends. He didn't blame that murder gang.
அந்த கொலைகார கும்பலிடத்திலே பழியை போடவில்லை,
He didn't blame the police or judge or anybody.
போலீஸையோ அல்லது நீதிபதியோ குறை சொல்லவில்லை.
He said, it's me, 100% me.
100க்கு 100 பழி என் மீதுதான் என்று சொன்னான்.
Do you deserve to be crucified?
நீ சிலுவையில் அறையப்படுவதற்கு நீ பாத்திரவானா?
Yeah, I deserve to be crucified.
ஆம், நான் நியாயப்படி தண்டிக்கப்பட வேண்டும்.
But Lord, you're a king.
ஆனால் ஆண்டவரே, நீர் ஒரு ராஜா, என்னை நினைவிலே வைத்துக் கொள்ளும்.
Please just remember me. That's all he said.
அவ்வளவுதான் சொன்னான்.
And he went to paradise.
அவன் பரதீசுக்கு சென்று விட்டான்.
But here's another man who was kicked out of paradise.
ஆனால் இங்கே இன்னொரு மனிதன் பரதீசிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டான்.
Genesis 3.
ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம்.
That is Adam.
அவன் தான் ஆதாம்.
Why?
ஏன்?
When God asked him a very simple question,
மிக எளிமையான ஒரு கேள்வியை ஆண்டவர் அவனிடத்திலே கேட்டார்.
he said in verse 11, middle, have you eaten from the tree which I commanded you not to eat?
புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின அந்த மரத்தினுடைய கனியை புசித்தாயோ?
This is like these examinations with multiple choice questions, only two answers.
சில தேர்வுகளிலே 3-4 விடைகள் A B C D என்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதிலே நீங்கள் சரியான கேள்வி பதிலை தேர்வு செய்ய வேண்டும், டிக் செய்து.
You know, some students in college and all that.
objective Type என்றதான இந்த கேள்வித்தாள் சில மாணவர்களுக்கு கல்லூரியிலே வரும், பள்ளிகளிலே கூட இப்பொழுது இருக்கிறது.
Question. This paper has got only one question.
ஒரே ஒரு கேள்விதான் அங்கே இருக்கிறது.
Have you eaten from that tree I told you not to eat?
நீ புசிக்க வேண்டாம் என்று சொன்ன அந்த மரத்தினுடைய பழத்தை புசித்தாயா?
There's one little box, yes, one other box, no.
ஒரு கட்டம் ஆம், இன்னொரு கட்டம் இல்லை.
You tick which is correct.
அதில் எது சரியான பதிலோ அதை ரைட் போட வேண்டும்.
What did Adam do?
ஆதாம் என்ன செய்தான்?
He didn't tick either of those.
அந்த ரெண்டு கட்டத்தில் எதையுமே அவன் டிக் பண்ணவில்லை.
Underneath he's writing the explanation.
அதுக்கு கீழாக அவன் பெரிய ஒரு பேராகிராஃப் பதிலை எழுதுகிறார்.
Actually, I did not do it.
உண்மையாலுமே சொல்லப்போனா நான் செய்யவில்லை.
And he gives the points.
அதுக்கு பிறகு 1 2 என்று பாயிண்டுகளாக பதில் எழுதுகிறார்.
Number one, this woman,
முதலாவது குறிப்பு, இந்த பெண்மணி
she went and took
அவள் தான் முதலாவது அந்த பழத்தை பறித்தாள், அதை கொண்டு வந்தாள்.
and brought it. Point number two.
இரண்டாவது குறிப்பு, எல்லாம் 12ஆம் வசனம் எழுதப்பட்டிருக்கிறது.
It's all written in verse 12. You, God, you only gave this woman to me, don't forget.
தேவன், நீங்கள் தான் அந்த பெண்மணியை எனக்கு மனைவியாக கொடுத்தீர்கள், அதை மறந்து விட வேண்டாம்.
And in small letters, number 3,
குட்டியில மூணாவது குறிப்பு எழுதுகிறார்.
I also opened my mouth and ate it.
நானும் கொஞ்சமா வாயை திறந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டேன்.
But big letters, this woman and you gave him to me.
அந்த நீர், இந்த ஸ்திரீ தான் எனக்கு கொடுத்தால், நீர் கொடுத்த அந்த ஸ்திரீ என்று பெரிய கொட்டை எழுத்துல எழுதி அண்டர்லைன் பண்ணுகிறார்.
This is how Adam confessed his sin.
இப்படித்தான் ஆதாம் தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்தான்.
Do you confess your sin like that?
இது போல உங்க பாவத்தை நீங்க அறிக்கை செய்கிறீர்களா?
You know, sometimes I come across situations where two brothers have a fight.
சில சமயத்திலே இரண்டு சகோதரர்களுக்கு உள்ளே பிரச்சனை வந்துவிடும்.
Some problem, or husband and wife have a problem.
ஏதோ பிரச்சனை அல்லது புருஷன் மனைவிக்குள்ளாக பிரச்சனை.
And then I try to talk to them and say, what is the problem?
நான் அவர்களை பேசி அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முயற்சிக்கிறேன். என்ன பிரச்சனை என்று கேட்பேன்.
And they're always like little children.
எப்பொழுதுமே பார்த்தாலும் அவங்க சின்ன பிள்ளைங்களை போலதான் இருப்பாங்க.
You know how 2 5-year-olds will come and complain.
5 வயசு பிள்ளைங்க வந்து எப்படி குறை சொல்லுவாங்க தெரியுமா?
He did this and she did this and he did this and she did this.
Uncle, அவன் தான் அதை செஞ்சான், அவன் இதை செஞ்சான், இது இப்படி பண்ணான் என்று சொல்லுவார்கள்.
And then you ask him, he'll say he did this, he did this and he did this.
அவனை பார்த்து கேட்டால் அவன் இந்த பையனை பார்த்து அவன் இப்படி செஞ்சான், இவன் இப்படி செஞ்சான், அவன் இப்படி செஞ்சான், இப்படி செஞ்சான்னு சொல்லுவான்.
Now, these are not 5-year-olds.
இவர்கள் நான் சொல்லுவர்கள் எல்லாம் 5 வயது உடையவர்கள் அல்ல.
50-year-old man and 45-year-old wife.
50 வயது நிரம்பிய ஆணும் 45 வயது நிரம்பிய பெண்ணும்.
You ask them, she will say, he did this and he did this and he did this.
அவளை கேட்டால் அங்க வீட்டுக்காரர் அவர் அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், அதை செய்யல, இப்படி செஞ்சார்.
Brother Zac, you don't know what type of man this is. He's like this, like this, like this, like this, like this.
உங்களுக்கு தெரியாது எங்க வீட்டுக்காரரை பத்தி, அவர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியாது.
And then I ask him, don't believe her.
அவரை பார்த்து கேட்டா,
She's just a liar. He's like this, he's like this.
இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க பிரதர், இவ பொய் சொல்லிட்டே இருக்கா, இதெல்லாம் போய் அது போய் இது போய் இது போய்.
Now you tell me.
இப்ப நீங்க சொல்லுங்க,
You be the judges.
நீங்க இப்பொழுது நீதிபதியாக இருந்து தீர்ப்பு சொல்லுங்க.
Are these people like Adam or they're like the thief on the cross?
இந்த மக்கள் ஆதாமை போல இருக்கிறார்களா அல்லது சிலுவையிலே தொங்கிய கள்ளனை போல அறிக்கை செய்கிறார்களா?
You tell me.
நீங்க சொல்லுங்க.
So should they be kicked out of paradise or told to enter paradise?
ஆக இப்பொழுது பரதீசிலிருந்து இவர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டுமா அல்லது வரவேற்கப்பட வேண்டுமா?
You all agree.
நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள்?
Now please don't be like Adam.
ஆதாமை போல தயவு செய்து இருக்க வேண்டாம்.
Be like the thief on the cross.
அந்த சிலுவையிலே தொங்கிய கள்ளனை போல இருந்து விடுங்கள்.
You don't have to confess your wife's sin.
மனைவியுடைய பாவத்தை எல்லாம், மனைவியுடைய பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டாம்.
She'll do it.
மனைவி அவள் செய்வாள்.
You confess your sin.
உங்களுடைய பாவத்தை அறிக்கை செய்யுங்கள்.
Lord,
ஆண்டவரே,
I opened my mouth and I ate it.
நான் தான் வாயை திறந்து சாப்பிட்டேன்.
Finish.
முடிந்து விட்டது.
So simple.
எவ்வளவு எளிமை பாருங்கள்.
We must learn to confess our sin.
நாம் முதலாவதாக நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும்.
And sometimes we hurt other people with words.
சில சமயத்திலே மற்றவர்களை நம்முடைய வார்த்தையினாலே புண்படுத்தியிருக்கலாம்.
Then we must confess our sin to them also.
அப்படி மற்றவர்களை புண்படுத்தியிருந்தால், காயப்படுத்தியிருந்தால் அவர்களிடத்திலேயும் நாம் சென்று அறிக்கை செய்ய வேண்டும்.
Now, how do you go and confess your sin to another person?
உங்களுடைய பாவத்தை அவர்களிடத்திலே போய் எப்படி நீங்கள் அறிக்கை செய்வீர்கள்?
Supposing you hurt somebody
யாரையோ நீங்கள் வார்த்தையினாலே சொல்லி புண்படுத்தி விட்டீர்கள்,
with your words, or you shouted at him or got angry, or
வார்த்தையினாலே கோபப்பட்டு விட்டு தாறுமாறாய் பேசிவிட்டீர்கள்.
how do you go to Him and confess?
அவரிடத்திலே போய் எப்படி நீங்கள் அறிக்கை செய்வீர்கள்?
That also I have cheated.
இதையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும்.
I told you how to confess to God.
தேவனிடத்தில் எப்படி அறிக்கை செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தேன்.
Take the blame 100%.
100% பழி உங்கள் மீது எடுத்துக்கொள்ளுங்கள்.
How to confess to another brother when you hurt him.
நீங்கள் இன்னொரு சகோதரனை காயப்படுத்தி விட்டால், புண்படுத்தி விட்டால் எப்படி அறிக்கை செய்ய வேண்டும்?
Now here is how most people confess, even believers.
அநேக ஜனங்கள் இப்படித்தான் அறிக்கை செய்வார். விசுவாசிகள் இப்படித்தான் அறிக்கை செய்வார்கள்.
Brother, if I have hurt you,
சகோதரனே, நான் உங்களை புண்படுத்தி இருந்தால் மன்னித்து விடுங்கள்.
please forgive me. What is the meaning of that?
அவருடைய உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா?
I don't think I've hurt you.
நான் உங்களை புண்படுத்தி விட்டேன் என்று நான் நம்புவதில்லை.
But if you are so stupid to think that I have hurt you,
ஆனா நான் தான் உங்களை புண்படுத்தி நினைக்கக்கூடிய அளவுக்கு நீ ஒரு முட்டாளா இருந்தால் மன்னித்து விட்டேனே,
okay, then forgive me. I'm such a holy man.
நான் ஒரு பரிசுத்தவான்.
That is not the way to confess sin.
அப்படி பாவத்தை அறிக்கை செய்யக்கூடாது.
You say, brother, I know I hurt you.
சகோதரனே, நான் உங்களை புண்படுத்தி விட்டேன் என்று அறிந்திருக்கிறேன்.
I'm really sorry, I should not have done it.
நான் அதை செய்திருக்க கூடாது. உண்மையாலுமே என்னை மன்னித்து விடுங்கள். நான் அதற்காக வருத்தப்படுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
Please forgive me. Do you confess to other people like that?
இதுபோல நீங்கள் மற்ற இடத்துல அறிக்கை செய்கிறீர்களா? மன்னிப்பு கேட்கிறீர்களா?
That is the reason the tap is never closed in your life.
இந்த காரணத்தின் நிமித்தமாகத்தான் உங்களுடைய வாழ்க்கையில ஒழுகிக் கொண்டிருக்கிற அந்த குழாயானது மூடப்படாமல் இருக்கிறது.
Because God sees you're not honest.
நீ நேர்மையாக இல்லை என்பதை தேவன் பார்க்கிறார்.
If you're not honest, the tap will never be closed in your life.
நீங்கள் நேர்மையாக இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில ஒரு காலம் அந்த குழாய் மூடப்படவே மூடப்படாது.
God wants to close the tap of sin in every one of our lives.
நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பாவம் என்கிற அந்த குழாயிலிருந்து ஒழுகிக் கொண்டிருக்கிற அந்த குழாயை நிறுத்த விரும்புகிறார்.
But the first thing He wants to see is whether you'll be honest about your sin.
ஆனால் அவர் முதலாவது எதை பார்க்க விரும்புகிறார் என்றால், நீ உன்னுடைய காரியத்தை பற்றி நேர்மையாக இருக்கிறாயா என்று.
When you confess your sin to your wife, let me tell you,
உங்களுடைய பாவத்தை உங்களுடைய மனைவிடத்திலே போய் மன்னிப்பு கேட்க போகும் பொழுது, இங்கே அநேகர் புருஷராக இருக்கிறீர்கள், நானும் ஒரு புருஷனாக இருக்கிறேன்.
many of you are husbands. I'm also a husband. I want to ask you a question.
ஒரு கேள்வி உங்களிடத்திலே கேட்கிறேன்.
Have you ever hurt your wife?
உங்களுடைய மனைவியை எப்பொழுதாவது புண்படுத்தி இருக்கிறீர்களா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
I think about 3 or 4 people have hurt their wife. The rest of you have never hurt your wife. Wonderful.
3-4 பேர் தான் மனைவியை புண்படுத்தியிருக்கிறீர்கள். மீதி அவ்வளவு பேரும் நீங்கள் புண்படுத்தவே இல்லை.
That's wonderful.
அது அருமையான ஒரு காரியம்.
Okay, God bless you all Pharisees. I will talk to the sinners. <laughs>
பரிசேயரா இருக்கவங்களை எல்லாம் தேவன் ஆசீர்வதிப்பாராக. நான் இப்ப இந்த 4-5 பாவிகளிடத்தில் மட்டும் பேசட்டும்.
I want to speak to the 3 or 4 sinners who are here.
இங்கே இருக்கக்கூடிய 3-4 பாவிகளிடத்தில் மட்டும் நான் இப்பொழுது பேசப் போகிறேன்.
We have all hurt our wives.
நாம் எல்லாருமே நம்முடைய மனைவிமார்களை புண்படுத்தியிருக்கிறோம்.
If you don't feel it,
அப்படி உணரவில்லை என்றால்
your heart must be like iron.
உங்களுடைய இருதயமானது இரும்பை போல கடினமாக இருந்திருக்க வேண்டும்.
Strong iron.
வலிமையான இரும்பு.
Even if you take a pin and scratch it, no scratch.
ஒரு குண்டூசி எடுத்து அல்லது ஊசி எடுத்து அப்படியே அதை கிழித்தாலும் ஒரு கோடு கூட ஒழுகாது.
Then I feel sorry for you.
அப்படியான நான் உங்களுக்காக வருத்தப்படுகிறேன்.
You know, our conscience must be so tender.
நம்முடைய மனசாட்சியானது மிருதுவாக இருக்க வேண்டும்.
Like in the breaking of bread, the bread we break.
நாம் அப்பம் பிற்கிற அந்த ஆராதனையிலே நாம் அப்பத்தை பிற்கிறோமே,
Have you seen how easy it is to break that bread?
அந்த அப்பத்தை பிற்பது எவ்வளவு எளிதாக இருக்கிறது தெரியுமா?
You touch it, it will break.
தொட்டாலே உடைந்துவிடும்.
Like that our conscience must
அதுபோல நம்முடைய மனசாட்சி இருக்க வேண்டும்.
be. We have hurt many people.
நாம் அநேகரை காயப்படுத்தியிருக்கிறோம், புண்படுத்தியிருக்கிறோம்.
And you sisters, have you hurt your husbands?
சகோதரிகளே, உங்களுடைய கணவன்மாரை எப்பொழுதாவது காயப்படுத்தியிருக்கிறீர்களா, புண்படுத்தியிருக்கிறீர்களா?
Yes or no?
ஆமாவா இல்லையா?
So, we have all hurt one another.
ஆகவே நாம் எல்லாரும் ஒருவர் புண்படுத்தியிருக்கிறோம்.
Now I want to ask you a question.
நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன்.
If you hurt somebody, should you ask forgiveness or not?
நீங்கள் யாரையாவது புண்படுத்தி இருந்தால் அவர்களிடத்திலே போய் மன்னிப்பு கேட்க வேண்டுமா இல்லையா?
Yes.
ஆம்.
Why we don't ask forgiveness from our husbands and wives?
ஆனாலும் ஏன் மனைவியிடத்திலேயோ கணவனிடத்திலேயோ மன்னிப்பு கேட்பதில்லை?
Because we are so proud.
நாம் பெருமையுள்ளவர்களாக இருக்கிறோம்.
That's why we don't get grace.
ஆகவே தான் நமக்கு கிருபை கிடைப்பதில்லை.
Let us humble ourselves
நம்மை தாழ்த்துவோம்.
and say, I'm sorry for hurting you.
உங்களை புண்படுத்தினதற்காக என்னை மன்னித்து விடுங்கள், நான் வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுவோம்.
I think we should say that.
அதை சொல்ல வேண்டும். நாம்
At some opportunity when you go home,
வீட்டுக்கு போய் உங்களுக்கு தருணம் கிடைக்கும்.
say, I must have hurt you in so many ways, I don't even know.
பல வழிகளிலே நான் உன்னை புண்படுத்தியிருக்கலாம், எனக்கு அது தெரியக்கூட இல்லை, தயவா என்னை மன்னித்து விடுங்கள்.
Please forgive me. I want to be a true disciple of Jesus.
நான் இயேசுடைய மெய்யான சீஷனா இருக்க விரும்புகிறேன்.
You know, it's wonderful.
உங்களுக்கு தெரியுமா,
When God sees that you're honest
நீங்கள் நேர்மையா இருக்கிறதை தேவன் பார்த்தால்,
and He sees you're humble,
நீங்கள் தாழ்மையா இருக்கிறதை தேவன் பார்க்கும் பொழுது
God will close the tap in your life.
உன்னுடைய வாழ்க்கையில ஒழுகிக் கொண்டிருக்கிற அந்த குழாயை தேவன் மூடிவிடுவார்.
You and I cannot close it. It's too strong.
நீங்களும் நானும் அந்த குழாயை மூட முடியாது, அவ்வளவு வலிமையா இருக்கிறது.
You know, like some taps, it's stiff with rust and all, you can't close it.
உங்களுக்கு தெரியுமா, அநேக நாட்கள் பயன்படுத்தப்படாத ஒரு குழாயை மூடவே முடியாது. அப்படி துரு பிடித்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும், கடினமாக இருக்கும்.
Yeah, our tap is like that. It's so stiff you cannot close it.
நம்முடைய குழாய் அப்படித்தான் இருக்கிறது, உங்களாலே அதை மூட முடியாது.
But God can close it.
ஆனால் தேவன் அதை மூட முடியும்.
But there are two things He requires from you.
ஆனால் உங்களிடத்திலிருந்து அவருக்கு தேவையானது இரண்டு காரியங்கள்.
Honesty, which is don't put the blame on others, take it yourself.
நேர்மை. அதனுடைய பொருள் என்னவென்றால், நீங்கள் மற்றவர்கள் மீது பழி போடாதபடி அந்த பழி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
And humility.
தாழ்மை.
Yeah, to go down before somebody and say, I'm sorry.
ஆம், ஒரு இடத்திலே போய் தாழ்த்தி என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்வது, அது என்னுடைய தவறுதான், என்னை மன்னித்து விடு.
That was my mistake. Please forgive me. See, honesty and humility are like twin brothers.
தாழ்மையும் நேர்மையும் இரட்டை சகோதரர்களைப் போல எப்பொழுதும் ஒன்றாகவே போகும்.
They always go together. If you're honest, you'll be humble.
நீங்கள் நேர்மையா இருந்தால் தாழ்மையா இருப்பீர்கள்.
If you're humble, you'll be honest.
நீங்கள் தாழ்மையா இருந்தால் நேர்மையா இருப்பீர்கள்.
You can't be humble without being honest.
நேர்மையா இல்லாதபடி தாழ்மையா இருப்பது முடியாத காரியம்.
And you cannot be honest without being humble.
தாழ்மையா இல்லாதபடி நேர்மையா இருப்பது கூடாத காரியம்.
The thief on the cross was honest and humble.
அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த கள்ளன் அவன் நேர்மையானவனாயிருந்தான், தாழ்மையானவனாயிருந்தான்.
But Adam was not honest or humble.
ஆனால் ஆதாமோ நேர்மையாகவும் இல்லை, தாழ்மையாகவும் இல்லை.
Now I want to tell you the will of God for your life.
உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவ சித்தம் என்ன என்று சொல்ல விரும்புகிறேன்.
Here's the truth that will set you free.
உங்களை விடுதலையாக்கக்கூடிய சத்தியம் மிகவும் காணப்படுகிறது.
God wants to close this tap inside your flesh.
உங்களுடைய மாம்சத்திலே காணப்படுகிற அந்த குழாயை தேவன் மூட விரும்புகிறார்.
You cannot close it.
உங்களால் அதை மூட முடியாது.
God will close it if you walk in the light.
தேவன் அதை மூடுவார். நீங்கள் ஒளியிலே நடந்தால்.
These two things, honesty and humility.
இரண்டு காரியங்கள்: நேர்மை, தாழ்மை.
May God help us.
தேவன் நமக்கு உதவி செய்வார்.
<laughs> Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
While our heads are bowed in prayer,
நம்முடைய தலைகள் எல்லாம் ஜெபத்திலே வணங்கியிருக்கும் பொழுது
I want you to think about what you have to confess to God honestly,
தேவனிடத்திலே நேர்மையாய் அறிக்கை விட வேண்டிய காரியம் இருக்கிறது அல்லவா? அதை குறித்து நீங்கள் எண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை
and to whom you have to go and humble yourself and ask forgiveness.
உங்களை நீங்களே தாழ்த்தி யாரிடத்திலே போய் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதையும் இப்பொழுது எண்ணி பாருங்கள்.
And say, Lord, I'm going to do that.
ஆண்டவரே, இதை இப்பொழுது நான் செய்ய போகிறேன் என்று சொல்லுங்கள்.
I'm going to set everything right in my life.
ஆண்டவரே, இப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நான் சரி செய்ய போகிறேன்.
Maybe you need to ask forgiveness from some brother or sister
ஏதோ ஒரு சகோதரத்திலே அல்ல சகோதரத்திலே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கிறது அல்லவா?
or your children.
அல்லது உங்களுடைய சொந்த பிள்ளைகளிடத்திலே நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கிறது அல்லவா?
Maybe you called your child a donkey one day.
ஒரு நாளிலே உங்களுடைய பிள்ளையை கழுதை என்று நீங்கள் கூப்பிட்டிருக்கலாம்.
Go and ask forgiveness.
போய் மகனிடத்திலே மகளிடத்திலே மன்னிப்பு கேளுங்கள்.
He's not a donkey, he's a child of God.
அது கழுதை அல்ல, அது தேவனுடைய பிள்ளை.
Let's repent and say, Lord, this conference is going to be a turning point for my life.
நாம் மனம் திரும்புவோம் பிரியமானவர்கள். ஆண்டவரே, இந்த கான்பரன்ஸ் கூட்டமானது என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பு முனையாக இருக்க போகிறது. ஆண்டவரே, இன்றிலிருந்து ஆண்டவரே காரியங்கள் வாழ்க்கையில் வித்தியாசமாக இருக்க போகிறது.
It's going to be different from today. I'm going to be filled with the Holy Spirit.
நான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட போகிறேன்.
I'm going to walk in the light every day.
ஒவ்வொரு நாளும் ஒளியிலே நான் நடக்க வேண்டும் ஆண்டவரே.
Help me, Lord.
எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
Heavenly Father, help each one.
பரலோக பிதாவே,
I believe there are many sincere people here crying out to you.
ஆண்டவரை உம்மை நோக்கி கதறிக் கொண்டிருக்கிற கூக்குரலிடுகிற அநேக உண்மையான மக்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
Help them not to forget what they decided when they go home.
ஆண்டவரே, வீடுகளுக்கு செல்லும் பொழுது இன்று அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானத்தை ஒரு காலம் மறக்க வேண்டாம் ஆண்டவரே.
We pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.